அடர்ந்த காட்டுக்குள் திகில் பயணம். யாரும் இல்லாத காட்டுக்குள் இந்த மாதிரி பயணம் பண்ணுறது இதுதான் முதன்முறை. யாருமே இல்லை, ஆனால் ஒரே ஒரு வண்டி மட்டும் நிற்கிது. நாங்கள் போகிற வழியில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வண்டியும் இல்லை, எந்த ஒரு வாகன பயணமும் காணாம். ஒரே ஒரு நாய் மட்டும் நடந்து போகுது. இந்த சைடும் அந்த சைடும் எந்த ஒரு வாகனமும் வரலை. மனிதர்களின் நடமாட்டமும் இல்லை. அந்த மலை உச்சியிலிருந்து சில விலங்குகள் நடமாட்டம் இங்கே இருக்குதுன்னு போர்டு போட்டிருக்காங்க. சிறுத்தைகளின் நடமாட்டமும் யானைகளின் நடமாட்டமும் இங்கே அதிகம்னு சொல்லியிருக்காங்க. யாருமே இல்லாத அடர்ந்த காட்டுக்குள்ளே கூட இங்கே விவசாயம் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்க. எப்படி இங்கே வந்து இடம் வாங்கி தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்கன்னு தெரியல. சுற்றிலுமே அடர்ந்த காடு தான். எங்கேயுமே மனிதர்களின் நடமாட்டமும் பார்க்க முடியல. வெட்ட வெளியில் இந்த மாதிரி ஒரு காட்டுப்பயணம் ஒரு திகைப்பூட்டியதாக தான் இருக்குது. இந்த போர்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, பார்த்து போங்க, யானைகள் நடமாட்டம் இங்கே அதிகம்னு போட்டிருக்காங்க. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா இங்கே சிறுத்தைகளின் நடமாட்டமும் அதிகம், காட்டு விலங்குகள் பார்த்து போங்கன்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தனியாக வந்து மாட்டிக்காதீங்க. அந்த தூரத்துலேருந்து வரக்கூடிய அந்த சவுண்டு பார்த்திங்கன்னா மதியே மயக்கும், அந்த அளவுக்கு அந்த சவுண்டு இருக்கும். சில குருவிங்களோட சவுண்டு பார்த்திங்கன்னா விசில் ஊதுகிற சவுண்டெல்லாம் கேட்கும். அதெல்லாம் பார்த்து மனிதர்கள்னு நினச்சிட்டு பயந்துடாதீங்க. இங்கே பகலில் வரத்துக்கே இவ்வளோ பயமாக இருக்குதுன்னா நைட்டு பயணம் பண்ணுனா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கை கை கால்லாம் பார்த்திங்கன்னா அந்த புல்லரிக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டக்குன்னு பயம் வந்துருச்சு. நாங்கள் இரண்டு பேர் போனனால கொஞ்சம் பயம் தெரியல. இதே இது இங்கே பாருங்கள், காட்டு மாடுகள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இதே இது ஒரு ஆள் மட்டும் நம்ம பயணம் பண்ணும்போது அந்த ஒரு நம்ம பயந்தே அங்கே என்ன ஆகும்னு தெரியாமல் பயந்தே அங்கே நின்றுவோம். அந்த காட்டை தாண்டி இப்போ நம்ம வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சில கிராமங்களில் வீடுகள்லாம் பார்க்க முடியும். நிறைய பார்க்க முடியாது, ஒரு சில. இங்கே பாருங்கள், ஒரு வீடு இருக்குது. பக்கத்துலேயே தோட்டம் அமைச்சு தோப்பு, தென்னந்தோப்பெல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய வீடுகள்லாம் பார்க்க முடியாது, ஒரு சில வீடுகள் வந்து பார்க்கலாம். இதுவே ரெண்டு கிராமமாக பிரியுது. பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குது.
ஆனால் எப்படி தனியாக அந்த ஒரு வீடு மட்டும் அவங்க காட்டுக்குள்ளே இருக்குதுன்னு தெரியலை. நைட்டெலாம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பயமாக இருக்கும்னு எனக்கு நினச்சி கூட பார்க்க முடியல. ஒரு ஆள் கூட நடமாட்டம் இல்லை. பாருங்கள், வீடியோவில் நீங்களே பார்க்குறீங்க. எங்கேயாவது மனிதர்கள் நடமாடுறாங்களான்னு பாருங்கள். எங்கேயுமே இந்த மாதிரி நடக்கலை. ஆனால் எப்படி தனியாக வசிக்கிறாங்கன்னு தெரியலங்க.